ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே நடந்து கொண்டிருக்கக்கூடிய மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் மிகவும் மோசமான முறையில் அவுட்டான விரக்தியில் தற்போது ட்ரெஸ்ஸிங் ரூமில் அமர்ந்து இளம் வீரரான jaiswal அவர்கள் செய்திருக்கக்கூடிய செயல் பார்த்திங்கன்னா தற்போது அனைத்து ரசிகர்களாலும் முகம் சுளிக்க வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதனால் அங்கே இருந்த virat kohli அவர்கள் என்ன சொல்வது அப்படின்னு தெரியாமல் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அது தொடர்பான புகைப்படம் மற்றும் வீடியோக்கள் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி இருக்கு. இதற்கு அனைவருமே தற்போது jaiswal அவர்களுக்கு கடுமையான கண்டனங்களை மற்றும் எதிர்ப்புகளை தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டெஸ்ட் போட்டி தற்போது பிரிஸ்பேன் மைதானத்தில் நடைபெற்று கொண்டிருக்கு. முதல் நாள் ஆட்டம் பெருமளவு மழையினால் பாதிக்கப்பட்டுச்சு. ஆனால் இரண்டாவது நாள் ஆட்டம் முழுமையாக நடைபெற்றுச்சு. பார்த்தீங்கன்னா இதில் ஆஸ்திரேலியாவுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. பத்து விக்கெட் இழப்பிற்கு அவங்க நானூற்றி நாற்பத்தி ஐந்து அப்படின்ற ஒரு இமாலய ரன்னை தற்போது குவிச்சு வச்சிருக்காங்க. அந்த அணியில் அதிகபட்சமாக ட்ரவிஸ் ஹெட் நூற்றி ஐம்பது ரன்களை கடந்துட்டாங்க. அதே போல் ஸ்டீவ் ஸ்மித் நூற்றி ஒரு ரன்களை குவிச்சு ஆட்டம் இழந்தாங்க. இந்திய அணியில் அதிகபட்சமாக ஜஸ்பிரீத் bumrah அவர்கள் மட்டுமே சிறப்பாக பந்து வீசி ஆறு விக்கெட்டுகளை வந்து வீழ்த்தி இருந்தாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா இந்த நிலைமையில கேப்டன் rohit sharma அவர்கள் டாஸ் வின் பண்ணதுக்கப்புறம் ஃபீல்டிங்கை தேர்வு பண்ணது மிகப்பெரிய தவறு அப்படின்னு அனைவருமே தற்போது கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. பிரிஸ்பேன் மைதானத்தில் டெஸ்ட் போட்டி நடக்கும்போது எப்போதுமே முதலில் பேட்டிங் செய்யக்கூடிய அணிக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருப்பதன் காரணத்தினால யார் டாஸ் வின் பண்ண பண்ணாலும் அவங்க பேட்டிங்கை தான் தேர்வு பண்ணுவாங்க. ஆனால் தற்போது முதல் முறையாக rohit sharma அவர்கள் பவுலிங்கை தேர்வு பண்ணது கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கு. ஏற்கனவே முதல் டெஸ்ட் போட்டியில் ஜஸ்பிரீத் bumrah கேப்டனாக இருந்து வென்று கொடுத்துட்டாங்க. ஆனால் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இவங்க பத்து விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணியை தோல்வியடைய வச்சுட்டாங்க. பேட்டிங்லேயும் பெரிய ஃபார்மில் இல்லை, கேப்டன்சியும் சரியாக சரியாக இவங்க கையாள மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான விமர்சனங்களை தற்போது முன்வைத்து கொண்டிருக்காங்க. இந்த நிலைமையில் மூன்றாவது டெஸ்ட் போட்டியிலையும் ஆஸ்திரேலியாவுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. இதனால் முழு நேர கேப்டனாக தற்போது bumrah வை மாற்றணும் அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கு. இந்த நிலைமையில் இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய இளம் வீரரான jaiswal அவர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்க்குடைய பந்து வீச்சில் அவங்க மிச்சல் மார்ஷிடம் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்து வெளியேறிட்டாங்க. கேட்சை பிடிச்சதுக்கப்புறம் மிச்சல் மார்ஷ் நடனமாடி jaiswal அவர்களை கேலி பண்ணும் விதமாக அந்த ஒரு செய்கையே பண்ணாங்க. அதே போல் மிச்சல் ஸ்டார்க் விக்கெட்டை வீழ்த்தினதுக்கப்புறம் நாக்கை வெளியே நீட்டி சிரித்து கொண்டே ஜெய்ஸ்வாலை கிண்டல் பண்ணாங்க. இதனால் ரொம்பவே விரக்தி அடைந்த jaiswal ரொம்பவே கோவமாக அவங்க பெவிலியன் போயிட்டாங்க. முதல் டெஸ்ட் போட்டியில் இவங்க ஸ்டார்க்குடைய பந்து வீச்சை ரொம்ப ஸ்லோவாக வருது அப்படின்னு சொல்லி இவங்க கிண்டல் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் முதல் பந்திலேயே அவருடைய விக்கெட்டை வீழ்த்தி பழி தீர்த்து இருந்தாங்க ஸ்டார்க். தற்போது மூன்றாவது டெஸ்ட் போட்டியிலையும் இரண்டாவது பந்தில் அவருடைய விக்கெட்டை வீழ்த்திட்டாங்க ஸ்டார்க். ஆட்டமிழந்து மைதானத்திலிருந்து வெளியேறி அங்கே ட்ரெஸ்ஸிங் ரூமில் அமர்ந்திருந்த jaiswal அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரெஸ்ஸிங் ரூம்லேயே புகைப்பிடித்ததாக சொல்லி தற்போது புகைப்படம் மற்றும் வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாது அவங்களுக்கு அருகிலேயே சீனியர் வீரரான virat kohli அவர்கள் இருக்கும்போது இவங்க இப்படி செய்த ஒரு காரியம் புகைப்படமாக வெளியே வந்து இவர் மீது கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்கு. virat kohli அவர்கள் இவங்க செய்த பா செயலை பார்த்துட்டு முகம் சுளித்துட்டு அங்கேருந்து கிளம்பி அங்கே வெளியே போயிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.